தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்கள் நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்பில் ஏதாவது கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய லைஃப்பில் எல்லா மாற்றங்கள் வருமா, நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த மாதத்தில் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு கண்ணை திறந்து விட்டு இந்த இந்த வழியில் போப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கும்ல, இந்த வழியில் போப்பா உனக்கு நல்லது நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள்லேருந்து தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளோவுமே யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களோட பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டே டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த அளவுக்கு புத்துணர்ச்சியாக இருக்க போகுது? ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிவு, ஏழரை சனி முடிவு அப்படின்னாவே ஒரு மிக பெரிய மகிழ்ச்சி வந்திருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் பூரி புண்ணியஸ்தானத்துலேருந்து ஆறாவது வீட்டுக்கு போவார். ராகு கேதுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு அமருவார். என்ன அப்படின்னா ஒரு விதமான குழப்பங்கள் கம்பல்சரி இருக்கும். பட் இருந்துட்டாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நமக்கு பன்னெண்டு மாதம் நல்லா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மூணு நாலு மாதம் தான் யூஸ் பண்ணால் போதும். கண்டிப்பாக அந்த இயரை நம்ம வந்து நல்ல முறையில் ஒரு கடனை கட்டியோ இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கியோ கல்யாணத்தை பண்ணியோ ஒரு தப்பிச்சு போய்க்கலாம். அந்த மாதிரி மூணு நாலு மாதம் நான் கம்பல்சரி ஒரு டே டைமை கரெக்டாக கொடுக்குறேன், அதை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த ஒரு மூணு நாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி நல்ல பலன்களை பார்க்கலாம். ஆனால் பட் என்ன ஒரு மைனூட்டாக ஒரு மந்தநிலை மட்டும் இருக்கும். ஆனால் நீ கண்டிப்பாக இந்த மூணு நாலு மாதம் அந்த சனி பயிற்சிக்குள்ளேயே ஒரு சில வாய்ப்புகளை கொடுத்துரும் உங்களுக்கு. ச அந்த சனி முடிகிறதுக்குள்ளே ஒரு சுப செலவு கம்பல்சரி ஏற்படுத்திடும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சில் குரு இருக்கிறதுனால திருமணமோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ கண்டிப்பாக ஒன்று நடந்துடும். கண்டிப்பாக அசையா சொத்து உங்கள் பேரில் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் வாங்கி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்க. ஏன்னா வாய்ப்பு இருக்குது, எப்படிங்க எனக்கு முடியும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி திருமணம் நடைபெறாத ரொம்ப நாள் தடைபட்டவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பேர், இந்த ஐந்தில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதீதமாக இருக்கும். அதனால் குழந்தைக்கான முயற்சி எடுக்கிறவங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முயற்சி எடுக்கிற எதுங்க, ஆண் குழந்தையா பெண் குழந்தையில கவலைப்பட்டுக்க வேண்டாம். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிற மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குறவங்க ஃபஸ்ட்டு இந்த மூணு நாலு மாதத்துக்குள்ள தொழில் தொடங்கிருங்க. அதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஜூலைலேருந்து ஒரு மூணு மாதம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த மாதிரியான காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஆனால் தொழிலை தொடங்கிடணும். ஒரு மூணு மாதம் இடைப்பட்ட காலம் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஏன்னா அந்த ராகு கேது பயிற்சி வந்த பிறகு குரு ஆறுக்கு போன பிறகு கொஞ்சம் மந்தமாக ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் திரும்பியும் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் உணர்றதை பார்ப்பீங்க. ஏன்னா எட்டில் நேர டைரெக்டாக கேது பகவான் வந்து அமருவார். அப்போ வந்து வீண் வம்பு வழக்குகள் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். தவறான வேலைகளை நீங்கள் செய்யக்கூடாது. பொதுவாக வந்து ஏழரை சனினாவே பொதுவாக நீதிமான் அப்படின்னா சனி பகவான் சொல்லுவோம். ஆக்கம் அழிவு ரெண்டுமே இருக்கக்கூடியவர். ஏழரை சனியில் பல பாடங்களை கற்றுட்டு இருப்பீங்க. நிறைய விஷயங்களை அனுபவம் அனுபவமாகவும் நுணுக்கமாகவும் பண்ணியிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். பிரச்சனையும் சந்திச்சிருப்பீங்க, ஃபேமிலிலையும் பிரச்சனையும் சந்திச்சிருப்பீங்க. எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் தான் இந்த காலம். நம்ம கொஞ்சம் கவனமாக மட்டும் கடந்து வந்தால் போதும். ஃபேமிலியில் விட்டு கொடுத்து போங்க. வெளிநாடு பயணம் தாராளமாக செய்யலாம் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள் கண்டிப்பாக உண்டு. பதவி ப்ரமோஷன் வாய்ப்புகள் அதிகம். குழந்தையுடைய கல்விகளில் வந்து மேன்மை, அடுத்த கட்ட நகருக்கு போவாங்க. நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி விரதமும் சனி வழிபாடும் கண்டிப்பாக பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு, ஏதோ ஒரு துர்க்கை அம்மன், மாரியம்மன், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச அம்மன் வழிபாடு மட்டும் வாரத்துக்கு ஒரு நாள் வழிபாடு செஞ்சு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை, அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.